தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரகுல மக்களை சந்திக்கிறார் சீமான். தேவேந்திரகுல மக்களை இன்று சந்திக்கிறார் சீமான் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். மதுரை மாவட்டம் மதுரை மாநகராட்சிக்கு உட்பட்ட பெருங்குடி விமான நிலையத்துக்கு அருகில் சின்ன உடைப்பு என்ற ஒரு கிராமம். அது தேவேந்திரகுல வேளாளர்கள் வசிக்கின்ற கிராமம். ஏறத்தாழ நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பாக மதுரை விமான நிலையம் அமைவதற்காக தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் எழுநூற்றி ஐம்பது ஏக்கர் விவசாய நிலங்கள் மத்திய அரசால் கைப்பற்றப்பட்டன, கையகப்படுத்தப்பட்டன. தேவேந்திரகுல வேளாளர்கள் தங்களுடைய எழுநூற்றி ஐம்பது விவசாய நிலங்களை மதுரை விமான நிலையம் அமைப்பதற்கு வழங்கினர். ஆனால் இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக மேலும் ஒரு இருநூத்தி ஐம்பது ஏக்கர் நிலங்களை கையகப்படுத்த அரசாணை வெளியிடப்பட்டது. அதன்படி விளைநிலங்களும் அந்த சின்ன உடைப்பு தேவேந்திரகுல மக்கள் வசிக்கின்ற ஊரும் கையகப்படுத்தப்படுகிறது. இதனால் அந்த மக்கள் ஊரை காலி பண்ண வேண்டிய சூழ்நிலை, மாற்று இடத்துக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை. அந்த இழப்பீட்டுத் தொகையும் பத்து சதவீதம் தான் வழங்கப்படுகிறது. அவர்கள் குடியேறுவதற்கு இடம் கூட வழங்கப்படுவ வழங்கப்படவில்லை. மதுரை மாவட்ட ஆட்சி நிர்வாகம் கூறிவிட்டது, இழப்பீட்டு தொகைதான் வழங்கப்படும், குடியிருப்பதற்கு இடம் வழங்கப்பட மாட்டாது என்று தெரிவித்துவிட்டது. இழப்பீட்டுத் தொகையும் பத்து சதவீதம் தான் வழங்கப்படுகிறது. அதாவது ஒரு ஏக்கர் ஒரு லட்சம் என்றால் மத்திய அரசு பத்தாயிரம் தான் தருகிறது. ஆக மிக குறைவான தொகையை தருகிறது. இந்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்து விளைநிலங்களையும் குடியிருப்பு பகுதியையும் அகற்றுவதற்கு, கைப்பற்றுவதற்கு சாதி வெறிபிடித்த அமைச்சர் மூர்த்தி துணையாக உள்ளார் என்று கூறப்படுகிறது. திமுக அரசு மத்திய அரசுக்கு ஆதரவாக தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு விரோதமாக செயல்படுகிறது. நீதிமன்றம் தற்காலிக தடை விதித்துள்ளது. மக்கள் காலவரையற்ற போராட்டத்தை ஆரம்பித்துள்ளனர். திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக, தேமுதிக, கம்யூனிஸ்ட் கட்சி யாருமே அந்த கூட்டத்தில் போய் மக்களை சந்திக்கலை. இந்த சூழ்நிலையில் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் இன்று மதியம் மூன்று மணிக்கு சின்ன உடைப்பு கிராமத்துக்கு செல்கிறார். பாதிக்கப்பட்ட விவசாய நிலங்களை பறிகொடுத்த அந்த தேவேந்திரகுல மக்களை சந்தித்து அவர்களை சந்தித்து பேசுகிறார். சட்டப்படி நடவடிக்கை எடுப்பது சம்பந்தமாக ஆலோசனை செய்கிறார். தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களை செந்தமிழன் சீமான் சந்திக்கப் போக உள்ள செய்தி திமுக வட்டாரத்தில், தமிழக அரசு வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.